வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தென்னந்தோப்பிற்குள் விழுந்து விபத்துக்குள்ளான விமானப்படை விமானம், விமானிகள் இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. பாராளுமன்றம் அருகில் போராட்டக்காரர்களால் பதற்ற நிலை. தேசபந்துவிற்கு எதிரான வழக்கு நீதிமன்றத்தில் ஒரே நேரத்தில் சரணடைந்த ஆறு பேர். கிராண்ட் பாஸ் துப்பாக்கிச்சூடு தொடர்பில் பெண் ஒருவர் கைது. இஸ்ரேலை கதிகலங்க செய்த ஹவுதிகள், ரகசிய இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நெதன்யாகு.
உள்நாட்டு செய்திகள்.
வாரியபொல மினுவாங்கொடை அருகே விபத்துக்குள்ளான இலங்கை விமானப்படையின் கே எட்டு ரக பயிற்சி விமானத்தில் இருந்து பாதுகாப்பாக தரையிறங்கிய இரண்டு விமானிகளும் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களது நிலைமை பாரதூரமாக இல்லை என விமானப்படை தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமானிகள் பயிற்சி பெறும் கஃபீர் ரக விமானம் வாரியபொல மினுவாங்கொடை பகுதியில் இன்று காலை விபத்துக்குள்ளானது. விமானிகள் இருவரும் பாராசூட்டின் உதவியுடன் பாதெனிய பகுதியில் தரையிறங்கியதாக இலங்கை விமானப்படையின் பேச்சாளர் குரூப் கேப்டன் எரந்தகி கனகே தெரிவித்துள்ளார். தென்னந்தோப்பு ஒன்றில் விபத்துக்குள்ளான விமானம் முற்றாக எரியுண்டுள்ளது. இதேவேளை விமானம் விபத்துக்குள்ளான மற்றும் விமானிகள் தரையிறங்கிய பகுதிகளுக்கு இரண்டு ஹெலிகாப்டர்கள் அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் இலங்கை விமானப்படையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற சுற்றுவட்டத்திற்கு அருகிலுள்ள பொல்துவ சந்தையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தொழில் கோரும் பட்டதாரி குழுவினருக்கும் போலீசாருக்கும் இடையே பதற்றமான நிலை ஏற்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் பாராளுமன்ற நுழைவாயிலுக்குள் நுழைய முயன்ற போது இந்த பதற்றமான நிலை ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அந்த பகுதியில் போராட்டம் நடத்தக்கூடாது என அண்மையில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அடுத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம பெலேன பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றிற்கு அருகே நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக ஆறு சந்தேக நபர்கள் இன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட எட்டு பேரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டிருந்தது. வெலிகம பெலேன பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றிற்கு அருகே இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கடந்த நான்காம் திகதி வெலிகம தலைமையக பதில் போலீஸ் பரிசோதகர் உப்புல் குமார நீதிமன்றில் சரணடைந்திருந்தார். பின்னராக நேற்று முன்தினம் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த தேசபந்து தென்னகோன் சரணடைந்தார். இந்த நிலையில் ஏனைய ஆறு பேரும் இன்று சரணடைந்துள்ளனர். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் மீள விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோன் தும்பர சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். அவரை எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை மீள விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதவான் அருண புத்ததாச நேற்று உத்தரவிட்டிருந்த நிலையில் அவர் தும்பர சிறைச்சாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நாகலகம் வீதி பிரதேசத்தில் கடந்த பதினேழாம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் இருபத்தி நான்கு வயது பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தன்று இரவு மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் மேலும் இரண்டு நபர்களை குறிவைத்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இருவர் காயமடைந்தனர். இந்த குற்றத்திற்கு உதவியதற்காகவும் உடந்தையாக செயற்பட்டதற்காகவும் சந்தேக நபர் ஒருவர் ராஜகிரிய போலீஸ் விசேட அதிரடிப்படை முகாமை சேர்ந்த அதிகாரிகளால் மார்ச் பதினெட்டாம் திகதி கைது செய்யப்பட்டார். இந்த குற்றத்திற்கு உதவியதற்காக சந்தேக நபரின் மனைவியும் நேற்று கிராண்ட் பாஸ் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் கொட்டுவில வெள்ளாம்பிட்டிய பகுதியை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கிராண்ட் பாஸ் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும்.
மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது.
ஏமனில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணையால் வான்வழி தாக்குதல் சைரன்கள் ஒலித்ததை அடுத்து இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு அந்நாட்டு பாராளுமன்றிலிருந்து பாதுகாப்பான ரகசிய இடத்திற்கு வெளியேற்றப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ஏமனில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணை கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து வான்வழி தாக்குதல் சைரன்கள் இயக்கப்பட்ட பின்னர் தங்குமிடங்களுக்கு செல்லும் போது பதிமூன்று பேர் காயமடைந்ததாக இஸ்ரேலிய அவசர சேவை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இஸ்ரேலின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட் சட்டத்தில் வாக்களிக்க தயாராகும் பாராளுமன்ற அமர்வில் ஜெருசலேமில் பங்கேற்று விமான தாக்குதல் சைரன்கள் ஒலித்ததை அடுத்து பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பாராளுமன்றிலிருந்து பாதுகாப்பான பகுதிக்கு வெளியேற்றப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்தன. முன்னதாக டெல் அவிவ், ஜெருசலேம் மற்றும் மத்திய இஸ்ரேலில் ஏமனில் இருந்து ஏவுகணை வருவது கண்டறியப்பட்டதை அடுத்து அவை இஸ்ரேலிய வான்வெளியில் நுழைவதற்கு முன்பு இடைமறிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இஸ்ரேலிய ராணுவத்தின் அறிக்கைக்கு மாறாக எல்லையை தாண்டிய பிறகு ஏவுகணை இடைமறிக்கப்பட்டது என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை ஏமனில் ஹவுதிகளின் இலக்குகளை குறிவைத்து அமெரிக்கா தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை முன்னெடுத்து வரும் பின்னணியில் இந்த தாக்குதல் முயற்சி இடம்பெற்றுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.